அந்த வகையில ஏன் இதை நாங்கள் ஆக்களை இப்ப தண்ணி தவண்டு சாப்பாடு உலர்வு பொதிகளை நாங்கள் இந்த வகையில நாங்கள் அனுப்பி கொள்ளலாம். அந்த உயிர்களை காப்பாற்றணும் என்ற நோக்கத்துக்குரிய துறைமுகம் அந்த வள்ளத்தை உள்ள விட்டு காப்பாற்றி இறக்கக்கூடிய ஆவர் அதுகள் எங்கள் மாவட்டத்தில் இல்லை. உண்மையில இந்த அதிகாரம் கொண்ட எங்களுடைய மேதகு ஜனாதிபதி அவர்களுக்கும் கடத்தொழில் அமைச்சர்களுக்கும் ஏனைய அரசாங்க தரப்புகளுக்கும் நான் அறிவித்துக் கொள்வது, இந்த முல்லை மாவட்டத்தில் உண்மையில அந்த வள்ளங்கள் தரிப்பிடம் ஒரு ஆவர் உண்டு முக்கியமாக கட்டுப்பட வேணும். இன்றைக்கு அந்த ஆவர் இருந்திருந்தால் அன்றைக்கு சகல தரப்பாலயம் எங்களுக்கு ஓரர் வந்த மூலம் எங்களுக்கு பாதுகாப்பு அமைச்சால வரப்படவில்லை. ரிங்கோ தான் கொண்டு போய் அந்த அகதிகளை இறக்க வேணும் என்ற நோக்கத்தோட அவர்கள் நேவி வந்து அவர்களை வல வரவழைச்சு சென்றது. அந்த வகையில நீங்கள் இந்த இனிய இனிவரும் காலங்களில் எங்களுடைய முல்லை மாவட்டத்திலே ஒரு இடத்தை தெரிவு செய்து சரியான முறையிலே அந்த கடல் கப்பல்களாக இருந்தாலும் சரி வள்ளங்களாக இருந்தாலும் சரி உள்ள விட்டு ஒரு விநியோகம் செய்வதற்கு எங்களுடைய ஜனாதிபதி அவர்களை நான் கேட்டு நிற்கின்றேன். இந்த ஊடகங்களில் வருகிறது முல்லைத்தீவு மக்கள், முல்லைத்தீவு முல்லைத்தீவு மாவட்டம் அப்படி இப்படி. உண்மையில முல்லைத்தீவு மாவட்டம் கருத்துரப்பற்று பிரதேசம், முள்ளிவாய்க்கால் மேற்கு கிராமம். முள்ளிவாய்க்கால் என்றது உலகத்திலே ஒரு பேர் போன ஒரு வடுவான ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் அடைஞ்ச கப்பல் சம்பந்தமான விடயத்தை எந்த ஒரு ஊடகத்திலேயே அதுல ரெண்டு பேர் குடிக்கணும் எங்களை சங்க கடற்கரையிலே இருந்து முள்ளிவாய்க்கால் மேற்கு கிராமத்துல வந்திருக்கின்றோம். அந்த முள்ளிவாய்க்கால் மேற்கு வளர்மதி கடத்தொழிலா கூட்டுற சங்கத்தோடு இணைந்து அந்த பயண அந்த செய்திகளை நாங்கள் அறியக்கூடிய வகையில இருக்கின்றோம் என்று கூட அதில் ஒருத்தரும் சொன்ன மாதிரி இல்லை. உண்மையிலே இது நான் சென்றடையணும் எனக்கு ம மனவேதனைக்குரிய விஷயம். எங்களுடைய முள்ளிவாய்க்கால் மேற்கு கிராம முன்னேற்ற சங்கமும் எங்களுடைய வளர்மதி கடத்தொழிலா சங்கமும் ஏனைய பொதுமக்களும் முள்ளிவாய்க்கால் கடத்தொழிலாளிகளும் இணைந்துதான் அந்த நடவடிக்கை நாங்கள் செய்திருக்கின்றோம். அவர்கள் கருத்து கூறலாம், அவருக்கும் உரிமை உண்டு. அந்த கருத்தை சரியான முறையிலே கூறி செல்ல வேணும் என்று நான் இந்த நேரத்திலே கூறிக்கொள்கின்றேன். உண்மையிலே இந்த மீன்பிடி நான் இந்த அழைப்பை ஏற்று மீன்பிடி திணைக்களம், நேவி, போலீஸ், இராணுவம், பாராளுமன்ற உறுப்பினர் திரு மதிப்புக்குரிய ரவிகரன் அவர்கள், சுகாதார தரப்புகள் அத்தனைக்கும் எந்நேர இந்நேர நன்றிகளையும் அந்த சேவையாற்றிய வகையிலும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.